1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 31வது வசனம்.
நம்மை நாமே நிதானித்து அறிந்தால்
நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும்.
நாம் நியாயம் தீர்க்கப்படும்.
லேலூயா, லேலூயா. ஒவ்வொரு மாதமும் திருவிருந்து ஆராதனையில நாம வாசிக்கிற ஒரு வேத பகுதி 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம். நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். அது கிறிஸ்தவ வாழ்க்கையில நம்மை ஒவ்வொரு நாளும் நிதானித்து வாழ வேண்டுமாம். நிதானிப்பதுன்னா ஒரு சுய பரிசோதனை. நான் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறேன் என்று நம்மை நாமே ஒரு பரிசோதனை என்ன செய்யணுமா? ஒரு செல்ஃப் டெஸ்டிங். தினந்தோறும் நம்மை ஆராய்ந்து பார்க்கணுமா, நம்மை பரிசோதித்து பார்க்கணும். நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் ஒரு நாள் வரப்போகிறது, நியாயத்தீர்ப்பின் நாள் வரப்போகிறது. இயேசு கிறிஸ்துவின் வருகையின் நாளிலே ஆயத்தமாயிருக்கிற சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு கைவிடப்பட்ட சபை நியாயத்தீர்ப்பின் நாளுக்காக வைக்கப்படும். அது ஆக்கினை தீர்ப்பு என்று வேதம் சொல்கிறது. அந்த நியாய தீர்ப்புக்கு நாம் தப்புவிக்கணும்னா, தப்புவிக்கப்படணும், வருகைக்கு ஆயத்தமாகணும்னா ஒரே ஒரு வழிதான், நம்மை நாமே என்ன செய்யணுமா? நிதானிக்க வேண்டும். சில நேரங்களில் மற்றவர்கள் எப்படி வாழ்றாங்க நிதானிக்கிறது ரொம்ப ஈஸி நமக்கு. நம்மளை டெஸ்ட் பண்றது ரொம்ப கஷ்டம். அடுத்தவங்களை பார்க்கறது ரொம்ப ஈஸி. இவங்க எப்படி வாழ்றாங்க, அப்படி இவங்க எப்படி வாழ்றாங்க, இவங்க சர்ச்சுக்கு போறாங்க, அவங்க ஊழியம் பண்றாங்க, இவங்க கர்த்தர் ஆராதிக்கிறாங்க, இவங்க ஜீவியம் எப்படி இருக்குது, பிளஸ் மைனஸ் ஈஸியாக ஆராய்ஞ்சிடுறோம். ஆனா வேதம் சொல்லுகிறது, நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். அப்ப நம்மை நிதானிக்கணுமா? எப்படி நிதானிக்கணும் அப்படின்னா, நான் எப்படி வாழும்படி அழைக்கப்பட்டிருக்கிறேன், நான் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், அவ்வளவுதான். நம்மை நிதானிப்பது சிம்பிள். நான் எப்படி வாழும்படி கர்த்தர் என்னை அழைத்திருக்கிறார், நான் இப்ப எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த நிதானிப்பு நமக்கு அனுதினம் இருக்குமானால் நம்ம ஜீவியம் கர்த்தர் பிரியமா இருக்கும், வருகைக்கு ஆயத்தமாவோம், நியாயத்தீர்ப்புக்கு நாம் தப்புவிக்கப்படுவோம். அல்லேலூயா. நான் எப்படி வாழணும்னு கர்த்தர் அழைச்சிருக்கிறார். நம்ம அழைக்கும் போதே கர்த்தர் நோக்கம் வச்சிருந்தார், இப்படித்தான் நம்ம வாழணும், நம்ம லைஃப் இப்படிதான் இருக்கணும்னு. அது எப்படிப்பட்ட வாழ்க்கை, அதை நிதானிக்கணும். நான் இப்ப வாழ்ற வாழ்க்கை எப்படி இருக்குது, கர்த்தர் என்னை எப்படி வாழும்படி அழைத்தார், அப்படி வாழ்றேனா அல்லது வேறு விதமாய் வாழ்கிறேனா நிதானிக்கணுமா? ஒரு வார்த்தை வாசிங்க. உபாகமத்தின் புத்தகம் 33வது அதிகாரத்துல 29 வாசிங்க.
இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே,
இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்?
உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே.
உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே.
உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள்,
உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள்,
அவர்கள் மேடுகளை மிதிப்பாய்
அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொன்னான்.
என்று.
இங்கு இஸ்ரவேல் ஜனங்கள் குறித்து மோசேயின் மூலம் கர்த்தர் பேசுகிறாரு. இஸ்ரவேல் ஜனமே, நீ பாக்கியவான், ரட்சிக்கப்பட்ட ஜனமே. அதாவது அன்றைக்கு உலக பிரகாரமான காரியங்களை உலக ஜனங்கள் மத்தியில இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் தனக்கென்று என்ன செய்தார்? தெரிந்து கொண்டார். அங்கு மோசே சொல்றார், ரட்சிக்கப்பட்ட ஜனம். ரட்சிப்பு அப்படின்னா வேறு பிரிக்கப்பட்டவர்கள், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், தேவனால தனிமைப்படுத்தப்பட்டவர்கள், அவர்கள் தான் ரட்சிக்கப்பட்ட ஜனம். இஸ்ரவேல் ஜனங்கள் உலக ஜனங்களை விட்டு வேறு பிரிக்கப்பட்டதினால் மோசே சொல்கிறார், நீ ரட்சிக்கப்பட்ட ஜனம். சிலுவை பாடுகளுக்கு பின்பதாக முழு உலகத்தையும் எல்லா புறஜாதி மக்களுக்கும் கர்த்தர் ரட்சிப்பின் மார்க்கத்தை காண்பித்து உலகத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களிலும் உங்களை என்னையும் கர்த்தர் அவருடைய சொந்த ஜனமா என்ன செய்திருக்கிறாரு? ரட்சித்திருக்கிறார். இப்ப நீங்கள் ரட்சிக்கப்பட்ட ஜனம். ஆக ரட்சிக்கப்பட்ட ஜனம் அப்படின்னாலே நீங்களும் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து இந்த உலகத்துல தான் வாழ்றோம். ஆனா இந்த உலகத்துல வேறு பிரிக்கப்பட்டவர்களாய் கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அது எப்படி வாழணுமா? அந்த வசனம் அழகா சொல்லிப்பாருங்களேன். உபாகமம் 33:29 உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்தி பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை. அதாவது ரட்சிக்கப்பட்ட ஜனத்தினுடைய லைஃப் எப்படி இருக்கும்னு கர்த்தர் விரும்புறாருன்னா, கர்த்தரோடு இருக்கிற உறவு, அவரே உனக்கு சகாயமும் அவரே உனக்கு கேடகம். அதாவது தேவனோடு இருக்கிற உறவுல, அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில அவர்கள் மகிமையாய் மேன்மையான ஸ்தானத்தில் இருப்பாங்க. மாத்திரமல்ல, எதிராக இருக்கிற சத்துருக்கள் இச்சகம் பேசி, இச்சகம் அப்படின்னா பொறாமையினால வயிறெறிஞ்சி அவங்க அழிவாங்கன்னு நினைச்சேன், ஆனா ஆசீர்வாதமா இருக்கிறாங்களே, அந்த குடும்பம் உருப்படாதுன்னு நினைச்சேன், அந்த குடும்பம் பிரிஞ்சிரும் நினைச்சேன், அவங்க பிள்ளைங்களாம் சீர்கெட்டு போயிரும் நினைச்சேன், ஆனா அந்த குடும்பம் செழித்திருக்குதே, அவங்க பிள்ளைங்க சுகித்திருக்கிறாங்களே, அந்த குடும்பம் சமாதானமா இருக்குதே, இப்படி சொல்லி சொல்லியே நமக்கு விரோதமான சத்துருக்கள் என்ன ஆவாங்களாம்? அடங்குவார்கள். பொறாமைப்பட்டு அவங்க வயிறு எரிஞ்சு அவன் அடங்கி போவான். அந்த அளவுக்கு கர்த்தர் சொல்றார், நான் உன்னை என்ன செய்வேன்? ஆசீர்வதிப்பேன். நீ அவர்கள் மேடுகள் என்ன செய்வாய்? மிதிப்பாய். அதாவது தேவனோடு இருக்கிற உறவிலும் ஒரு மேன்மையான வாழ்க்கை, உலக பிரகாரமான வாழ்க்கையிலையும் ஒரு மேன்மையான வாழ்க்கை. இதைத்தான் தேவனம் வைத்திருக்கிற வாழ்க்கை. அல்லேலூயா. எத்தனை பேர் புரிஞ்சது?
ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். உலக பிரகார வாழ்க்கையிலையும் நம்ம குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், நம்முடைய பொருளாதாரமா இருக்கட்டும், நம்ம பிள்ளைகளா இருக்கட்டும், நம்ம எதிர்காலமா இருக்கட்டும், தேவன் ஒரு மகிமையான ஆசீர்வாதம் வைத்திருக்கிறார். மற்ற ஜனங்களுக்கு மத்தியில கேவலப்படுகிற ஒரு வாழ்க்கை தேவன் நம்ம வைக்கவே இல்லை. நம்ம குடும்பத்தை பார்த்து இவங்க சர்ச்சுக்கு என்ன பிரயோஜனம், என்னத்தை கண்டுட்டாங்க அவங்க, எந்த ஆசீர்வாதம் இல்லை, குடும்பத்துல நிம்மதி இல்லை, குடும்பத்துல சமாதானம் இல்லை, சர்ச்சுக்கு போய் இவங்க என்ன கண்டாங்க என்று உலகம் நம்மை பார்த்து பரியாசம் பண்ணுகிற வாழ்க்கை தேவன் நமக்கு வைக்கவில்லை. தேவன் வைத்திருக்கிற வாழ்க்கை ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தில் ஒரு மேன்மை, உலக ஆசீர்வாதத்திலையும் நமக்கு வாழ தேவையான எல்லா விதமான பொருளாதார ஆசீர்வாதங்களையும் குடும்ப சமாதானத்தையும் புறஜாதிகள் மத்தியில ஒரு மேன்மையான வாழ்க்கையை தான் தேவன் நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். அந்த வாழ்க்கை நான் வாழ்றேனா என்பதை தான் ஆராய்ஞ்சு பார்க்கணும். நீ நிறைய கிறிஸ்தவ புலம்புகிறது, சர்ச்சுக்கு போய் எனக்கு ஒன்றும் ஆகலை, எவ்வளோ ஜெபம் பண்றேன், பொருளாதாரத்தில் ஆசீர்வாதம் இல்லை, குடும்பத்துல நிம்மதி இல்லை, எந்த மேன்மை எனக்கு இல்லை, நான் எங்க கையை வச்சாலும் அது வீணாத்தான் போகுது, ஏன் ஆசீர்வாதம் இல்லை? நிறைய பேர் புலம்புகிறத பார்க்கிறோம். கிறிஸ்தவ வாழ்க்கையின் ஆசீர்வாதத்தின் ரகசியம் என்ன தெரியுங்களா? ஒரு ஆசீர்வாதத்தை நீங்க தேடி ஓடுகிற வரை அது உங்களை விட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். வேலையில ப்ரொமோஷனா இருக்கட்டும், தொழில நல்ல வளர்ச்சி அடையணும், என் பொருளாதாரத்தில் ஆசீர்வாதம் வரணும், என் குடும்ப சமாதானமா இருக்கணும், இந்த ஆசீர்வாதத்துக்காக நீங்க ஓடிட்டு இருக்கிற வரைக்கும் ஆசீர்வாதம் ஓடிக்கிட்டே இருக்கும். எப்போ அந்த உலக ஆசீர்வாதம் வாழ்க்கையில வரும்னா, ஆவிக்குரிய வாழ்க்கையில கர்த்தரோடு இருக்கிற உறவுல நம்மை நிதானித்து நிதானித்து நம்மை சீர்படுத்தி ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர வளர உலக ஆசீர்வாதம் தானாய் வரும். அல்லேலூயா. இதுதாங்க ரகசியம். நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில வளராம உலக ஆசீர்வாதம் என்ன செய்யாது, வராது. அப்படி ஆவிக்குரிய வாழ்க்கையில வளராத ஒரு கிறிஸ்தவனுக்கு இருக்கிற உலக ஆசீர்வாதம் கர்த்தர் தருகிற ஆசீர்வாதம் அல்ல, அது வழிதவறி போவதற்கு பிசாசு வைக்கிற கண்ணி. நீ நிறைய பேர் அது கூட தெரியாம நான் எல்லாவற்றிலும் சரியா இருக்கிறேன், ஆனா எனக்கு எந்த நன்மை இல்லை அப்படி இப்படின்னு வாழ்றாங்க, இஷ்டம் போல வாழ்றாங்க. அவங்க நல்ல லைஃப் அமைஞ்சிருச்சு, நல்ல வேலை கிடைச்சிருச்சு, நல்ல பணம் காசு செழிப்பா இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு கர்த்தருக்கு சம்பந்தம் இல்லாம பேருக்கு தான் சர்ச்சுக்கு போறாங்க, அவங்க நல்லா இருக்கிறாங்க, எனக்கு அந்த ஆசீர்வாதம். நிறைய கிறிஸ்தவர் புலம்புறதை பார்க்கிறோம். ஆவிக்குரிய வாழ்க்கையில கர்த்தர் பிரியமாய் வாழாதவன் கையில் இருக்கிற எந்த ஆசீர்வாதமும் அது கர்த்தர் கொடுக்கிற மகிமையின் ஆசீர்வாதம் இல்லை. உண்மையான ஆசீர்வாதங்கிறது நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர வளர நம்ம வாழ்க்கையில வருகிற உலக ஆசீர்வாதம் தான் கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம். நீ மத்தேயு 6 அதிகாரத்தை வாசித்தீங்கன்னா ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுவாரு, என்னத்தை உண்போம் என்னத்தை குடிப்போம் இந்த சரீரத்துக்காக என்ன செய்யாத, கவலைப்படாத. உலக ஆசீர்வாதத்துக்கு கவலைப்படாத. ஆகாயத்து பறவையை பாரு, அது விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை, களஞ்சியத்தில் சேர்த்து வைப்பதும் இல்லை. ஆனா அவைகளை பார்த்து நீங்கள் எப்படிப்பட்டவர்களாம்? இப்படிலாம் ஆண்டவர் சொல்லிட்டு, இதெல்லாம் எனக்கு வேணும் வேணும் உலக ஆசீர்வாதம் எதிர்பார்க்கிறீரப்பா, இதெல்லாம் உனக்கு கிடைக்கணும்னா நீ அதை பின்னாடி துரத்திட்டு ஓடாத. என்ன செஞ்சா வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கும், எப்படி உழைச்சா தொழிலை விருத்தியாக்கிடலாம், எப்படி கஷ்டப்பட்டா நாலு காசு சம்பாதிச்சிடலாம், இப்படி நீ போராடும் பதிலாய் முதலா தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடு, அப்பொழுது இவையெல்லாம் உனக்கு. நாம உழைக்க கூடாது, பிரயாசப்படக்கூடாதுன்னு வேதம் நமக்கு சொல்லல. நீ படுகிற பிரயாசத்தை படு, உன்னால என்ன முடியுமோ அந்த வேலை செய், உன்னால முடிந்த அளவுக்கு உழைச்சி சம்பாதிக்க பிரயாசப்படு. ஆனா அதை மட்டுமே நோக்கி ஓடாத. முதலாவது தேவன் ராஜ்யத்தை தேடு. உன் ஆவிக்குரிய வாழ்க்கையில உனக்கு ஆண்டவருக்குள்ள உறவை கொஞ்சம் டெய்லி நிதானிச்சு பாரு. வேதத்தின்படி நீ வாழ்றியா? சத்தியத்துக்கு நீ கீழ்ப்படுகிறியா? உன் ஜீவியம் கர்த்தர் பிரியமா இருக்குதா? முதலாவது தேவராஜ்யத்தை நீ தேடினா அதிலே நீ வளர்ந்து கொண்டே இருப்பன்னா இவைகள் எல்லாம் உனக்கு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?